வணக்கம், என் பேர் முருகனுங்க. நான் கடந்த இருபத்தேழு வருஷமாக இங்கே வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எல்லாம் நல்லபடியாக போச்சு. இது ஒழுங்காக இருந்தால் இருந்திருக்கலாம். குடிக்க அடிக்ட் ஆகிட்டேன். வேதனையும் துன்பமும், வீட்டில் திட்டு வாங்குறதும், ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட திட்டு வாங்குறதும், கடை ஃபுல்லாக கடனாகி போண்டியாகி குடிச்சு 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 குடிச்சு. அப்போ தான் என் ஃப்ரெண்டு நண்பர் வந்தார். அது ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கிற, ஏன்டா குடிக்க ஒரு அடிமையாகிட்ட, கடை என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இல்லை மச்சான், நான் கடை வந்து எல்லாம் ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரிலடா எனக்கு. அப்போ தான் என்னோட ஃப்ரெண்டு வந்து பவுடர் ஒன்று கொடுத்தாரு. என்னன்னு பார்த்தா அடிஷன் கில்லர். இது வந்து நீ போடுறா, நீ சாப்பிடு, உனக்கு மாற்றங்கள் தெரியும்னு. உடனே நான் என்ன பண்ணேன், மனைவிட்ட கொடு, நீ என்ன பண்ணுறிய ஏது பண்ணுறியே தெரில, இதை வந்து நான் எனக்கு டெய்லியும் சாப்பாடுலையும் டீலையும் எனக்கு டெய்லியும் எனக்கு கலக்கி கொடு. நானும் வந்து டெய்லியும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு மாற்றங்கள் தெரிஞ்சு. ஒரு நாள் திடீர்னு ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பார்ட்டிக்கு கூப்பிடும் போது இந்த வாடகை எனக்கு ஒத்துக்கல. எனக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த addictionkiller தான் எல்லாமே. அது ஏன்னா நான் சின்ன கடை தான் வச்சிருந்தேன், இன்னைக்கு நான் வந்து பெரிய கடையாக நான் வச்சிருக்கிறேன். நான் addictionkiller தான். Thanks for addictionkiller. ரொம்ப நன்றி.
Hundred percent natural, hundred percent no side effects. அரசாங்கத்தின் தரச் சான்றிதழ் பெற்றது. சில வாரங்களிலேயே பலனளிக்கும். இழந்த உங்கள் வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். addictionkiller, உடனே ஃபோன் பண்ணுங்க. இந்த addictionkiller எப்படி செயல்படுது, நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
இந்த மாதிரி அடிக்ஷன் போக்குறதுக்காக எவ்வளோ மருந்து மாத்திரைகள்லாம் இருக்கு. ஆனால் அடிக்ஷன் கில்லரோட ஸ்பெஷாலிட்டி என்ன குருஜி?
ஒவ்வொரு முறையும் மேம்பட்டு மேம்பட்டு நாங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா விஞ்ஞான ரீதியாக நிறைய இதெல்லாம் வருது. அதையும் நாங்கள் போட்டி போட்டு அதுக்கு ஈக்குவலாக பல இதுகளை செய்து அதுக்கு தகுந்த மாதிரி பலருக்கு கொடுத்து ஆராய்ச்சி பண்ணி அதில் வர சிறு சிறு தவறுகளையும் திருத்திக்கிட்டு இப்போ நாங்கள் கொடுத்து நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இதை தொடர்ச்சியாக சாப்பிட்றவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க, குடும்பம் நிம்மதியாக இருக்குது, குழந்தை குட்டிகள் நிம்மதியாக இருக்குது, பொதுவாக மனைவி ரொம்ப நிம்மதியாக இருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமா தான் ஒரு சிகரெட் பழக்கத்தாலையும் குடிப்பழக்கமும் அதிகமாயிடுச்சு. டெய்லி ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருந்த இடத்துல வந்து வெறும் ஐம்பது ரூபா நூறுரூவான்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கேட்டால் நான் என்னை அசிங்க அசிங்கமாக கேட்பாரு, அடிப்பார், ரத்தம் வர அளவுக்கு அடிப்பார். பசங்க வந்து கேட்டால் கூட பசங்களையும் போட்டு அடிப்பார். சாதாரண ரெண்ட் ஆட்டோ தான் ஓடிட்டு இருக்கோம். அந்த ரெண்ட் ஆட்டோவையும் ஆட்டோ ஓனர் எடுத்துட்டு போயிட்டாரு வாடகை கட்டாதனால. நான் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த அக்கா வந்து இந்த அடிஷ்னல் கில்லரை பற்றி எனக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ராடக்ட்டையும் எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் இந்த அடிஷ்னல் கில்லரை வந்து டீலையும் சா அவர் சாப்பிட்ற சாப்பாட்லேயும் கலந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கொஞ்சம் வாரமாக ஒரு அதை சாப்பிட்டதுக்கப்புறம் டெய்லி நைட்டு பகல்னு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு. ஐம்பது நூறு கொடுத்த இடத்துல வந்து இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ நாங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கோம். Thanks to addiction killer.